நாடு முழுவதும் நாளை மறுநாள் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் அந்த கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தும் பட்டாசு விற்பனை சிவகாசியில் உச்சத்தை எட்டியுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
தீபாவளி என்றாலே நம் நினைவுக்கு வருவது புத்தாடை, இனிப்பு, பின் பட்டாசு. பட்டாசு என்றாலே சிவகாசிதான். நாட்டின் 90% பட்டாசு தேவையை சிவகாசிதான் பூர்த்தி செய்கிறது. ஆண்டுக்கு 6000 கோடி பட்டாசு விற்பனையை எட்டி நாட்டிற்கு அந்நிய செலவாணி ஈட்டித்தரும் இத்தொழிலில் நேரடியாக 3 லட்சம் தொழிலாளர்களும் மறைமுகமாக 5 லட்சம் தொழிலாளர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிவகாசியில் 1100 பட்டாசு ஆலைகளும் சுமார் 4000 பட்டாசு கடைகளும் உள்ளன. எனவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் நேரடியாக பட்டாசு வாங்க இங்கு குவிகிறார்கள். இதை கருத்தில் கொண்டு காலமாற்றத்திற்கு தகுந்தாற்போல் பட்டாசு உற்பத்தியாளர்கள் புது புது ரகங்களையும் அறிமுகப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக நடப்பாண்டு நம் தேசத்தை பெருமைப்படுத்தும் விதமாக வந்தே பாரத் ரயில் வடிவம், சிந்தூர் வெற்றியை போற்றும் வகையில் இராணுவ டேங்குகள் வடிவம், வேல் மற்றும் கதாயுதம், பிஷா, பர்கர் போன்ற பல்வேறு வடிவங்களில் பட்டாசு தயாரிக்கப்பட்டு விற்பனை களை கட்டி வருகிறது.
பட்டாசு வெடிக்கும் போது அதில் இருக்கிற சந்தோஷம் வந்து ட்ரெஸ்ஸையும் ஸ்வீட்டை விட டபுள் மடங்கு. அது வந்து பட்டாசு போடுறப்ப இருக்கிற மகிழ்ச்சி வந்து நானும் கிட்டத்தட்ட இந்த சின்ன பிள்ளையிலேருந்து போடுறோம். ஸோ இந்த வருஷம்லாம் வெரைட்டிஸ்லாம் எல்லாமே புது புது ரகங்கள்லாம் வந்திருக்கு. போன வருஷம் இல்லாத ரகங்கள் வந்திருக்கு. ஆனால் விலையிலையும் எந்த வித மாற்றமும் இல்லை. போன வருஷம் வாங்கின அதே விலை தான். அதே போல் நம்முடைய மத்திய அரசு வந்து என்ன பண்ணியிருக்குன்னா ரேட்டை GST வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி வந்து டபுள் டமாக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இரட்டை மகிழ்ச்சி.
இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு அமோகமாக நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்க இந்த வருஷம். ஏன்னு ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிப்பு குறைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இந்த வருஷம் இப்போ நடந்ததுனால மக்கள் அமோகமாக சந்தோஷத்தில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் வந்து கொஞ்சம் முன்னாடியே முடிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது வரையும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாமல் முன்னாடியே பார்த்திங்கன்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து வெடிகள் வந்து சீக்கிரமே விற்பனை ஆகிறது.
உலகிலேயே தான் தயாரித்த பொருள் வெடித்து சிதறும் போது அதை கண்டு மகிழ்ச்சி அடையும் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது பட்டாசு தொழிலாளிதான். பாதுகாப்பாக பட்டாசு வெடிப்போம், பட்டாசு தொழிலாளர்களை வாழ்த்துவோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.